நாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், ஈமானை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், ஒரு அமானிதத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், நம்மிடத்தில் என்னெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும், அடுத்த ஒரு சமுதாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதான் ஒரு முஸ்லீமுடைய பண்பாக இருக்க முடியும். அந்த பண்பு நம்ம இடத்துல வந்து விட்டது என்று சொன்னால், இந்த ஈமான் என்பது, இந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உறுதிப்பாடு என்பது, அது கண்டிப்பாக அது மறுமையிலே பயனளிக்கும், வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் என்ற சிந்தனை உள்ளத்திலே ஆழமாக பதிந்து விட்டது என்று சொன்னால் எதற்கும் நாம் பயப்பட மாட்டோம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு வறுமை வந்தாலும் சரி, எதுவுமே நம்மை பாதிக்காது. காரணம் என்ன? இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் எதையும் எதிர்பார்த்து அல்ல. நாம் மறுமையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், நாளை கூட வரலாம், இப்பொழுதே வரலாம் என்ற சிந்தனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆசைகள், உலகத்தில் கிடைக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கைகள், அதற்காக நம்முடைய ஈமானை ஒருபோதும் அடகு வைத்து விட மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறோம் நம்ம எல்லாரும். அதனுடைய வெளிப்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலமாக இருக்கட்டும், அவர்களுக்கு முந்தைய காலமாக இருக்கட்டும், நல்ல மனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உரசி பாருங்கள். அவருடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தார்கள். எதெல்லாம் அவர்களுக்கு இதற்கு முன்பாக ஹராமாக்கப்படவில்லையோ சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருப்பார்கள். திருமறை குரான் ஒரு வசனம் வந்து விட்டது என்று சொன்னால், உங்களுக்கு மது இன்று முதல் தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால், நம்ம நிறைய வச்சிருக்கோமே, சேர்த்து வச்சிருக்கோமே, வாங்கி வச்சுட்டோமே, வீணா போயிருமே, நஷ்டமாயிருமே, அடுத்து பார்த்துக்கலாம், ஒரு மாதம் வச்சுக்கலாம், இந்த சிந்தனை எதுவுமே வராது. ஆனால் ஒரு மாதம் வைத்துக் கொள்ளலாம் என்ற சிந்தனை இருந்தால் நாளைக்கு அவர் உயிரோடு இருந்தால் தானே, அடுத்த நிமிடம் அவர் உயிரோடு இருந்தால் தானே. அப்படி எப்பொழுது நாம் மௌத்தா போவோம் என்ற அந்த சிந்தனையிலே இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு ஒரு மாதம் பிள்ளைக்கு பேரனுக்கு என்ற சிந்தனை வரவே வராது. அப்ப அதனால தான் இதற்கு முந்தைய வாழ்ந்த நல்ல மக்களுடைய நிறைய வரலாறுகளை திருமறை குரானிலே படிக்கும் பொழுது, நிறைய ஹதீசுகளை படிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய ஈமான் வலுவாக இருந்த காரணத்தினால், வலிமையாக இருந்த காரணத்தினால், உறுதியாக இருந்த காரணத்தினால் எதை பற்றியுமே அவர்கள் சிந்திக்கவில்லை.